ஹாய் வீவர்ஸ், என்னுடைய வீவர்ஸ் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Welcome to Abi relax time. இன்றைக்கும் நான் உங்களுக்கு ஒரு கதை தான் சொல்ல போகிறேன். பக்தி என்பது என்ன, நேர்மை என்பது என் என்ன என்கிறது அந்த கதை. நாங்கள் பௌர்ணமி அன்னைக்கு கணக்கம்பட்டி ஐயனை தரிசிக்க போயிருந்தோம். அதோட வீடியோ தான் நான் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்மளோட வீடியோக்குள்ளே இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். காவேரி கரை ஓரமாக குருவும் சிஷ்யர்களும் நடந்து போயிட்டே இருந்தாங்க. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் ஒவ்வொரு ஊர்லேயுமே நம்மளோட ஆன்மீகத்தை பற்றி சொற்பொழிவு ஆற்றுறது தான் அவங்களோட வேலை. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கடந்து நதிக்கரை ஓரமாக நடந்து போயிட்டே இருக்க இருந்தாங்க. ரொம்ப தூரமாக நடந்து போனதுனால கொஞ்சம் எல்லாருமே களைப்பு அடைஞ்சிட்டாங்க. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் படுத்திருந்தாங்களா. அப்போது குரு வந்து துறவு வாழ்க்கை எவ்வளோ மேன்மையானது, அதில் எப்படியெல்லாம் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத சீடர்களிடம் எல்லாமே வந்து பேசிகிட்டே அமர்ந்திருந்தாங்களாமா அந்த மரத்தடி ஓரமாக. அப்போ எல்லாமே சீடர்கள் எல்லாம் கவனமாக கேட்டுட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்களுக்கு உணவு அருந்த டைம் ஆயிடுச்சு. பழங்கள்லாம் சாப்பிட்டு சரி மறுபடியும் நம்ம வேறு ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லி கிளம்ப எத்தனிச்ச போது நதியோட வேகம் வந்து அதிகமாக இருந்ததாமா. அப்போது ந நதியோட வேகத்தின்லேயே ஒரு பொண்ணும் அந்த நதியோடைய உயிருக்கு போராடிட்டு தத்தளித்து வந்துட்டு இருந்ததாமா. இதை வந்து அந்த குருவும் பார்த்துட்டாங்க, சீடர்களும் பார்த்துட்டாங்க. அப்போ அந்த குரு சொன்னாராம், சீடர்களே யாராவது போய் அந்த பெண்ணை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னாராமா. அப்போ சீடர்கள்லாம் சொன்னாங்களாமா, குருவே நாம் வந்து துறவு வாழ்க்கை வாழ்கிறவங்க, நம்ம எப்படி போய் ஒரு பொண்ணை தூக்கி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை ஒருத்தவங்கள பார்த்துக்கிட்டாங்களாமே தவிர போய் அந்த பொண்ணை காப்பாற்றவே இல்லையாமா. அந்த குரு சொன்னாராம், ஆபத்திற்கு வந்து நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாது, யாராவது உடனே போய் அந்த பொண்ணை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லியும் வந்து சீடர்கள் வந்து தண்ணியில் குதித்து அந்த பொண்ணை காப்பாற்ற முயற்சி பண்ணவே இல்லை. வேறு வழி இல்லாமல் இந்த குருவே வந்து தண்ணியில் குதித்து அந்த பொண்ணை தலைமுடியை பிடிச்சி கொண்டு வந்து கரை சேர்த்துட்டாராமா. அந்த பொண்ணும் பொழைச்சிருச்சு. குருவுக்கு வந்து நன்றி சொல்லிவிட்டு அந்த பொண்ணு அதோட வழியில் போயிடுச்சு. இவங்களும் வந்து பக்கத்து ஊருக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. அப்போது மற்ற சீடர்கள் எல்லாமே அமைதியாக எதுவுமே பேசாமல் குரு சொன்னதை கேட்டுட்டு கூட நடந்து வந்துகிட்டே இருந்தாங்களாமா. ஒரு சீடர் மட்டும் திரும்ப திரும்ப குரு கிட்ட, குருவே நீங்கள் செஞ்சது மிகப்பெரிய தவறு, நாம் வந்து துறவு வாழ்க்கையை வாழ்கிறவங்க, ஒரு பெண்ணை வந்து தீண்டுதல் வந்து தப்பு, நீங்கள் வந்து அந்த பொண்ணை தொட்டு தூக்கியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துகிட்டே இருந்தாராமா.
அந்த குருவும் அவருக்கு எப்படியாவது சமாதானம் சொல்லி ஆகணும்னு சொல்லி எதையாவது ஒன்று சொல்லி, இல்லை ஆபத்தில் நம்ம உதவி செய்கிறது வந்து இதிலெல்லாம் வராது, நம்ம செஞ்சது நல்லது தான் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சமாதானப்படுத்தியிருக்காரு. ஆனால் அந்த சீடனுக்கு மனசு வந்து ஏற்றுக்கவே இல்லையாமா. குரு சொன்னாராம், நம்ம வந்து உடம்பால் செய்கிற தீமையை விட மனசால் செய்கிற தீமை தான் மிகப்பெரிய பாவத்திற்குரியது. நான் அந்த பெண்ணை வந்து ஒரு தடவை தான் தொட்டு தூக்கி காப்பாற்றி விட்டுட்டு என் மனசுலேருந்து நான் அதை எடுத்துட்டேன். ஆனால் நீ இவ்வளோ நேரமாக அந்த பொண்ணை வந்து மனசுலேயே சுமந்துக்கிட்டே வந்துட்டே இருக்கிற, இதுதான் தவறு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டினாராமா. ஆன்மீகம் என்பது இதுதாங்க. நம்ம மனசால் வந்து யாருக்கும் தீமை நினைக்கவும் கூடாது, சிந்தனை செய்யவும் கூடாது. இதுதான் ஆன்மீகம். அதையும் மீறினது தான் நம்ம வந்து தெய்வத்தை போய் நேரில் சந்திக்கிறது, நம்மளால் வழிபடுறது எல்லாமே. கணக்கம்பட்டியும் ஐயா ஐயனும் அதை மட்டும்தான் சொல்கிறாங்க. நேர்மையான வழியில் என்னைய வந்து வணங்குங்க, உங்களுக்கு நான் நல்லது பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம அதை மட்டும் மனசில் சிந்தனையாக வச்சுட்டு ஐயனை தரிசிப்போம். ஐயன் வந்து யாரை தரிசிக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்கள தான் நேர்லேயே அழைக்கிறாரு. இதை வந்து நாங்கள் எங்கள் கண்கூடான்னு நாங்கள் பார்த்த விஷயம். நீங்கள் வர முடியலையேன்னு கவலைப்படாதீங்க. ஐயனை வந்து மனசால் நினைங்க, கண்டிப்பாக ஐயன் வந்து உங்களுக்கு தரிசனம் தருவார், நல்ல வரத்தையும் கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம மறக்காமல் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருந்தது உண்மை. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.